புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது பொன்னு மாரியம்மன் ஆலயம். பொன்னு மாரியம்மன் என்றால் அந்த அம்மன் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய வல்லமை பெற்றவளாக இருப்பதால் இந்த அம்மனுக்கு பொன்னு மாரியம்மன் என்று பெயர் விளங்கியது. அந்த பொன்னு மாரியம்மன் என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் ஆலயத்தின் உள் பொன்னைப் போன்று மின்னக்கூடிய உலோகங்களால் ஆலயம் முழுக்க அலங்காரம் செய்து ஆலயத்தின் உள்ளே சென்றதும் ஒரு பொற்கோயிலுக்குள் சென்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும் வகையில் அமைத்துள்ளனர். சுமார் 150 வருடம் பழமையான இந்த ஆலயம் தற்போது 3 வருடங்களுக்கு முன்பாக மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு ஆலயம் புனரமைக்கப்பட்டு தற்போது பொற்கோயிலை போன்ற ஒரு தோற்றத்தில் காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்தின் உள் இருக்கக்கூடிய பொன்னு மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள். வேண்டிய வரங்களை அவர்களது விருப்பத்திற்கு ஏற்ப வரங்களை வழங்கக்கூடியவள் என்று மக்களால் போற்றப்படுகிறார். இந்த ஆலயம் சற்றே சிறிய ஆலயம் என்றாலும் மிக கச்சிதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தை சுற்றி சுதை வடிவங்கள் அழகாக காட்சியளிக்கின்றன. முருகபெருமான், விநாயகர், விடையேறிய சிவபெருமானும் பார்வதியும், பார்வதி திருக்கல்யாணம், பார்வதி சிவபூஜை செய்வது, புவனேஸ்வரி தாயார், இன்னும் ஏராளமான சுதை வடிவங்கள் அங்கு அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. வருடத்தில் வரக்கூடிய அனைத்து விதமான விழா நாட்களிலும் இங்கு உற்சவம் கொண்டாடப்பட்டாலும் குறிப்பாக ஆடி மாதத்தில் 10 நாள் மகோற்சவம் கொண்டாடப்படுகிறது. அம்பாளுடைய வீதி உலா உட்பட பல்வேறு விதமான உற்சவங்கள் நடைபெற்றாலும் இந்த ஆலயத்தில் குறிப்பிடத்தக்க உற்சவம் என்னவென்றால் அந்த அம்பாளின் முன்னோடும் பிள்ளையாக விளங்கக்கூடிய காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய காத்தவராய சுவாமிக்கு கழுமரம் ஏறுதல் உற்சவம், நந்தவனம் அழித்தல் என்று சொல்லக்கூடிய காத்தவராயன் நந்தவனம் அழிப்பது மற்றும் காத்தவராய திருக்கல்யாணம் என்ற உற்சவங்கள் இந்த ஆலயத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றது.
மகமாரி என்றாலே ஆயிரம் ஆயிரம் நாமங்கள் கொண்டு இந்த உலகம் முழுக்க வியாபித்து உள்ளாள். அதுபோல இந்த புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியிலும் அம்பாள் பொன்னு மாரியம்மன் என்ற பெயரோடு இங்கு அருள்பாலித்து வருகிறாள். பராசக்தியாகப்பட்டவள் இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்காக வேண்டி அவர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனத்தை வழங்கக்கூடிய வகையில் சிவபெருமானிடம் வாங்கிய வரத்தின் காரணமாக தனது 5 பிறவிகளில் 5வது பிறவியாக ரேணுகையாக அவதாரம் செய்தார். ரேணுகாபுரி பட்டணத்தில் வரவராஜன் என்ற அரசனுக்கு மகளாக அவதாரம் செய்த அந்த ரேணுகை தான் பெற்ற வரத்தின் காரணமாக அந்த அரச வாழ்வை, அந்த சுகபோகங்களையெல்லாம் விட்டுவிட்டு சிவபெருமானுடைய அம்சமாக விளங்கிய ஜமதக்னி மகாமுனிவரை நாடி சென்று திருக்கல்யாணம் செய்து கொண்டார். பிறகு அவள் வாழ்வாங்கு வாழ்ந்து 5 பிள்ளைகளை ஈன்றெடுத்தாள். அனுவன், தனுவன், விசு, விஸ்வாசன், பரமலோச்சனன் என்று சொல்லக்கூடிய 5 ஆண் குழந்தைகளை ஈன்றெடுத்து அந்த மகாமுனிவருக்கு பணிவிடை செய்து வாழ்ந்து வந்தாள். ஆனால் இவளுடைய அவதார நோக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் என்று கருதிய அந்த முனிவர் ரேணுகையின் பதிவிரதத்தை சோதனை செய்தார். அந்த சோதனையில் தோல்வியுற்ற ரேணுகை தனது பதிவிரத சக்தியை இழந்தார். இதன் மூலமாக தனது லீலைகளை தொடங்கிய அந்த முனிவர் தனது 4 மகன்களை அழைத்தார். பதிவிரதத்தை இழந்த உன்னுடைய தாயினுடைய சிரத்தை வெட்டிவிட்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார். ஆனால் அந்த 4 பிள்ளைகளும் தாயை வெட்டுவதா என்று கருதி முடியாது என்று கூறி மறுத்து நின்றனர். இதனால் கோபமுற்ற ஜமதக்னி மகாமுனிவர் அந்த 4 பிள்ளைகளையும் மரமாகவும் செடியாகவும் கொடியாகவும் பாறையாகவும் சென்றுவிடும்படி சாபமிட்டார். அதன்படியே அவர்களும் மரம், செடி, கொடி, பாறைகளாக சென்றார்கள். கடைசியாக தன்னுடைய செல்ல மகனாக விளங்கக்கூடிய பரமலோச்சனனை அழைத்து, உனது தாயினுடைய சிரத்தை வெட்டிவிட்டு வா, அவள் பதிவிரதத்தை இழந்து விட்டாள் என்று கூற, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று கருதிய பரசுராமன் என்று சொல்லக்கூடிய பரமலோச்சனனோ தனது பரசுவை எடுத்துக்கொண்டு நேராக ரேணுகையின் சிரத்தை வெட்டுவதற்காக வேகமாக சென்றான்.
அப்போது பல இடங்களில் சென்று தேடியும் கிடைக்காத ரேணுகை கடைசியாக ஒரு ஆவாரம் காட்டுக்குள்ளே தஞ்சம் அடைந்திருந்தது தெரிய வந்தது. அப்போது தன்னுடைய குறைகளை அங்கு ஆவாரம் பட்டையை சேகரிக்க வந்திருந்த வீராயி என்ற ஒரு பெண்ணிடம் தனது குறைகளை சொல்லி அழுது கொண்டிருந்தபோது அதை கண்டான் பரசுராமன். நேராக வந்து தனது தாயின் சிரத்தை வெட்டுவதற்காக ஓங்கக்கூடிய வேளையில் அதை இடைமறித்தாள் வீராயி. வேண்டாமடா, தாயை வெட்டிய தனையன் என்ற அவப்பெயர் உன்னை ஏழேழு ஜென்மத்திற்கும் சூழ்ந்துவிடும். இப்படிப்பட்ட தவறை நீ செய்ய வேண்டாம் என்று இடைமறித்தாள். ரேணுகையும், வேண்டாமடா கண்மணி, என்னை வெட்டிய பாவம் உன்னை சூழக்கூடாது என்பதால் தான் நான் தடுக்கிறேன் என்று இருவரும் தடுக்க ஓங்கிய பரசுவை மீண்டும் திருப்பி எடுக்க பரசுராமனால் இயலவில்லை. தனது பரசுவால் ரேணுகையை வெட்ட சென்றபோது இடைமறித்த வீராயி என்ற பெண்ணினுடைய சிரமும் துண்டிக்கப்பட்டது. 4 துண்டுகளாக சென்றது வீராயி மற்றும் ரேணுகையுடைய உடல் மற்றும் சிரங்கள். இந்த செய்தியை தன்னுடைய தந்தையிடம் சென்று உங்கள் கட்டளையை நான் செவ்வனே நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லி தனக்கு 3 வரங்கள் தரும்படியாக கேட்டான் பரசுராமன். தனது கட்டளையை நிறைவேற்றிய ஆனந்தத்தில் அவன் கேட்கக்கூடிய 3 வரங்களை எந்தவிதமான சஞ்சலமும் இல்லாமல் வழங்கினார். அதாவது, வெட்டிய தனது தாய்க்கு உயிர் கொடுக்க வேண்டும், சாபமளித்த தனது சகோதரர்களை மீண்டும் மீட்டுக் கொண்டு வர வேண்டும், தாயை வெட்டிய தனையன் என்ற அவப்பெயர் என்னை சூழக்கூடாது என்ற 3 வரத்தினையும் வாங்கிக் கொண்டு வேக வேகமாக வந்து தனது தாயின் உயிரை மீட்டு எடுக்க வேண்டும் என்ற பதட்டத்தின் காரணமாக வீராயியினுடைய உடலோடு ரேணுகையினுடைய சிரத்தையும், ரேணுகையினுடைய உடலோடு வீராயியினுடைய சிரத்தையும் சேர்த்து வைத்து உயிர் கொடுத்தார். இதனால் உடல் மாறிப்போனாள் ரேணுகை. இதை கண்ட ஜமதக்னி மாமுனிவர், உனது உடல் மாறிப்போனதால் உனக்கு தோஷமாகப்பட்டது சூழ்ந்து கொண்டது. இனி நீ என்னுடைய குடிலுக்குள் வருவதற்கு அனுமதி கிடையாது. நீ குடிலுக்கு வெளியில் இருந்தே எனக்கு வேண்டிய சேவகத்தை செய்யலாம் என்று ஆணையிட்டார். அவ்வனமே அந்த உடல் மாறிப்போன ரேணுகையும் அந்த முனிவரின் வாக்கிற்கு இணங்க தனது சேவைகளை தொடர்ந்தார். ஆனால் சூரிய குலத்தைச் சேர்ந்த கார்த்தவீரியார்ஜுன மன்னனின் மகனான கந்தன் கார்கோடன் என்பவனால் ஜமதக்னி மாமுனிவர் கொல்லப்படுகிறார். இதனை கேள்வியுற்ற பரசுராமன் வெகுண்டெழுந்து சூரியகுலத்தின் 27 வம்சத்தை அழிப்பேன் என்று சபதம் செய்துவிட்டு சென்று விடுகிறார்.
இதை கண்ட ரேணுகை தனது கணவனே இறந்துவிட்ட பிற்பாடு எனக்கு இந்த உலகத்தில் என்ன வேலை என்று அந்த முனிவருடைய உடலை அக்னிகுண்டத்தில் போட்டுவிட்டு மற்றொரு அக்னிகுண்டத்தில் தானும் இறங்கி விடுகிறாள். இதை கண்ட மகாவிஷ்ணு பராசக்தியினுடைய அவதாரமாக விளங்கக்கூடிய ரேணுகையாகப்பட்டவள் இப்படி தீக்கு இரையாகிவிட்டால் மக்களுக்கெல்லாம் யார் விமோச்சனம் கூறுவார் என்று கருதி அந்த அக்னிகுண்டத்தை அணையும்படி செய்தார். அதிலிருந்து எழுந்த ரேணுகைக்கு ஒரு அசரீரியாகப்பட்டது ஒலித்தது. அதில், நீ உடல் மாறியதன் காரணமாக நீ மாரி என்று அழைக்கப்படுவாய். மழை மாரியாகவும் மகமாரியாகவும் இந்த உலகத்தில் மக்களுக்காக வேண்டி அங்கங்கு கோயில் கொண்டு எழுந்து அருள்வாளித்து அவர்களுக்கு காவல் தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் இருந்து அவர்களது குலம் தழைக்க காப்பாயாக என்று கூறியது. அவ்வனமே அம்பாள் வேப்பிலையை ஆடையாக கட்டிக்கொண்டு பூவுலகத்திலே வரக்கூடிய வேளையில் மக்களெல்லாம் அவளைக் கண்டு மாறி வந்தாள், மகமாரி வந்தாள் என்று போற்றி துதிபாடி தீயில் இருந்து அவள் மீண்டு வந்ததன் காரணமாக மேனியெல்லாம் தீப்புண்ணாக இருந்ததால் முதலில் மக்கள் அவளுக்காக வெண்மை நிற துணியில் மஞ்சளில் நனைத்து அம்பாளுக்கு அதை புடவையாக கொடுத்தார்கள். பிறகு அவள் பசியாற வேண்டும் என்பதற்காக தாங்கள் வைத்திருந்த கூழை உணவாக படைத்தார்கள். அதையும் பெற்றுக்கொண்ட அம்பாள் தீயில் இருந்து எழுந்து வந்ததன் காரணமாக அவளுக்கு உடல் உஷ்ணமாக இருக்கும் என்பதனால் செவ்விளநீர், தயிர், மோர் பானகங்கள் படைத்தார்கள். அதையெல்லாம் மன நிறைவாக பெற்றுக்கொண்டு பசியாறி, நான் அங்கங்கு மக்களுக்காக தெய்வமாக மகமாரியாக கோயில் கொள்வேன். எனக்கு திருவிழாக்கள் எடுத்து என்னை கொண்டாடி எனக்கு கூழமுது படைக்கக்கூடிய மக்களுக்கு நான் குலம் காப்பவளாக இருப்பேன் என்று அந்த நேரத்திலே வரமளித்தார். ஆகையால்தான் நாம் ஒவ்வொரு ஆண்டும் மகமாரியினுடைய ஆலயங்களில் திருவிழாக்கள் எடுத்து கொண்டாடி அம்பாளுக்காக கூழமுது படைத்து அவளுடைய பசியை ஆற்றி அவளுக்கு மகிழ்ச்சியை அளித்து நாமும் மகிழ்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் மகமாரியனுடைய ஆலயங்களுக்கெல்லாம் முன்னோடும் தெய்வமாக விளங்கக்கூடியவர்தான் காத்தவராய சுவாமி. அந்த காத்தவராய சுவாமிக்கும் மாலையில் அவருக்கு மிகவும் பிரியமான கும்பம் என்று சொல்லக்கூடிய அசைவ படையல் படைப்பதும் வழக்கம்.
வணக்கம், என் பேர் வி. சாய்நாதன். இது வந்து முத்தியால்பேட்டை, பாண்டியில் முத்தியால்பேட்டையில் வேலாயப்பிள்ளை நகரில் இருக்குது. பேர் வந்து பொன்னு மாரியம்மன் பேர். இது ரொம்ப 150 வருஷமாக இந்த கோயில் இருக்குது. இது ரொம்ப வந்து காத்தவராயனுடைய வரலாறை வச்சு அதனுடைய பேஸ் பண்ணி தான் இந்த கோயில் வந்து சிறப்பாக நடந்திருக்கு. காத்தவராயன் கழுமரம், காத்தவராயன் கல்யாணம், காத்தவராயன் நந்தவனம் அழிக்கிறது, காத்தவராயனுடைய வரலாறு தான் இங்கே சிறப்பு மிக்கமாக சிறந்து விளங்கி அது சார்ந்து தான் இந்த கோவில் ஒரு 150 வருஷமாக சிறப்பாக செஞ்சுன்னு வராங்க. ஆடி மாதம் 10 நாள் உற்சவம் சிறப்பாக செஞ்சுன்னு வராங்க. இது வந்து இப்போ ரீசனாக ஒரு 3 வருஷம் முன்னாடி கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. இது பொண்ணு மாரியம்மன்றதால சுவாமியை வந்து பொன்னாலே அலங்காரம் பண்ணுறதுக்கோசம் தான் இந்த கோயிலை வந்து பொற்கோவில் மாதிரி, வேலூரில் இருக்கிற மாதிரி நம்ம கோயில் பாண்டிச்சேரியில் இதுதான் பொற்கோவில் மாதிரி அம்பாள் பொன்னாலேயே செய்யணும்னு சொல்லிட்டு இந்த ஊருக்காரங்க, நிர்வாகங்க, நிர்வாகி தலைவர்லாம் சேர்ந்து கோயிலை வந்து நல்லா சிறப்பாக செய்யணும் அப்படின்னு. ரெண்டாவது அம்பாலும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவ. என்ன எந்த கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய முழு தன்மையும் அவளுக்கு உண்டு. என்ன அது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது சொல்கிறோம், செய்கிறாங்க, அதுக்கு உண்டான பலன் அவங்களுக்கு கிடைக்குது. அதை ரொம்ப சிறப்பாக செஞ்சுன்னு வராங்க. இது வந்து 150 வருஷம் கோயில். எந்த காரணம் இப்போ வருஷம் புதுசாக ஒரு கோயில் உருவாக்கலை, அது கிடையாது. இது பழங்காலத்து கோயில், ரொம்ப சிறப்பாக செஞ்சுன்னு வராங்க. அம்பாள் இருக்குது, பிள்ளையார் இருக்கார், முருகர் இருக்கார். என்ன இங்கே காத்தவராயன்னு அம்பாளுக்கு நேராக காவல் தெய்வமாக இருக்குது. அதை சுற்றி வந்தீங்கன்னா பைரவர் இருக்கார். இது வந்து காத்தவராயனும் அது கூட சார்ந்தது நாகேந்திரனும் கிருஷ்ணரும், காளிங்க நர்த்தனம்னு பேர். ரொம்ப விசேஷமானது. ரெண்டு நாகத்தில் கிருஷ்ணர் பள்ளி கொண்டு புல்லாங்குழல் ஊதுற மாதிரி அது காளிங்க நர்த்தனம். இந்த தோஷ பரிகாரம், கல்யாண தடைகள், போக்குவரத்து இதெல்லாம் நீங்கி சீக்கிரமாக விவாகம் நடக்கும். அதுக்கு உண்டான பரிகாரங்கள் இங்கே இருக்குது. என்ன இதெல்லாம் வந்து அவங்கவுங்க வந்து கெட்டது செய்கிறதோ போகிறதோ வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த 10 நாள் ஆடி மாதம் உற்சவம், நவராத்திரி விழா, என்ன மாசி மகம், தை மாதம் எல்லாம் சிறப்பாக நடந்தது.
நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.